வேல் யாத்திரை ஆரம்பிச்சதா இருக்கட்டும், கருப்பர் கூட்டம் மேல ஆக்ஷன் எடுக்காம இருந்ததாகட்டும், எல்லாத்துலயுமே ஹிந்துஸ்க்கு டிஎம்கே வந்து டைரக்டா அப்போஸ் பண்ணுவானுங்க. இவனுங்க மறைமுகமா கூடவே இருந்துட்டு முதுகுல தானே குத்துறானுங்க ADMK. அவங்கள சப்போர்ட் பண்ணி எப்படி போய் ஓட்டு கேட்க முடியும்?
ம். அதேதான்.
ப்ரோ கூட்டணி ப்ரோ. எடப்பாடி நம்ம சிஎம் ஆக்கி தானே ஆகணும். அப்படி இல்லாட்டி டிஎம்கே ஆட்சிக்கு வந்துடும்.
ப்ரோ எடப்பாடி மாதிரி முதுகுல குத்துறவன சிஎம் ஆக்குறதுக்கு டைரக்டா அப்போஸ் பண்ற ஸ்டாலினே உட்கார வச்சு நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு போயிடலாமே.
ஏன்டா இல்ல தெரியாம ஏன்டா டேய். ஆமா, அதத்தான் சொல்றேன் நானும். இவன் ஏதாவது சொல்லிட்டு இருப்பான், அதெல்லாம் கண்டுக்காதீங்க ப்ரோ நீங்க. ஏய் பொட்டி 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 வாங்கிட்டான்னு நினைக்கிறேன் அவன்.
வந்துட்டு வெளியே போனேன். எதுக்குன்னா 2G வந்துட்டு மைக்ல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொன்னாருன்னு. 2G இப்ப கரெக்டா கேக்குதா 2G?
கார்த்தினா
ஆல்வேஸ் welcome bro,
கரகரன்னு
கேக்குதுண்ணா?
வாங்க வாங்க
கேக்குது.
கார்த்தினா கேக்குதுண்ணா?
கேக்குது.
ஐயோ!
சரிங்க சரிங்க.
உங்களுக்கெல்லாம் ஏய் இல்ல புரியல. அந்த டேப் ரெக்கார்டர் சவுண்ட் உங்களுக்கு வரலையா கரகரன்னு?
நோ நோ நோ, வரல வரல. கேபி கார்த்தி நீங்க பேசுங்க.
இல்ல இல்லைங்க 2G உங்களுக்கு கரெக்டா கேக்குதா இல்லையா?
ஆ இப்ப கேக்குது தலைவா.
கேக்குது கேக்குது, சொல்லுங்க.
சரி சரிங்க. ஏங்க இங்க பாருங்க, நான் வந்து சும்மா உங்களை இந்த மாதிரி அபியூஸ் பண்ற பேசுறது இதுக்கெல்லாம் எனக்கு தெரியாது. ஏதோ பேசிட்டு இருந்தீங்க, அதனால நான் வந்தேன். சரிங்களா? நீங்க வந்துட்டு அபியூஸா தான் பேசுவேன் அப்படின்னா வந்து நான் ஃபர்ஸ்ட் பேசல.
இருந்து நிக்கிறேங்க.
சரி ஓகே சந்தோஷம். அபியூஸா தான் பேசுவேங்கிறீங்க, நான் வெளியே போறேன்.
2G 2G நீங்க ஸ்டாலின் மாதிரி இந்த இடத்துல
Thank you.
இல்ல இல்ல, நோ ப்ரோ, நாங்க அபியூஸ் பண்ண மாட்டோம்.
சர்வாதிகாரம்
நீங்க சொல்லுங்க சொல்லுங்க, மேல சொல்லுங்க கேபி கார்த்தி.
நீங்க யாரும் அபியூஸ் பண்ணி பேசல ப்ரோ. நீங்க அந்த இடத்துலயே அந்த அபியூஸ்ன்ற வார்த்தையில நின்னு திரும்ப திரும்ப அதையே ரிப்பீட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. நடுவுல நடுவுல வந்து அதை இன்டரப்ட் பண்ணி சொல்றீங்க. அதனாலதான் அதை பேச வேணாம், அப்படி பேச வேணாம்னு சொல்றாங்க.
ஏன் போயிட்டாங்க. அந்த ஆளு பைத்தியம் போயிட்டான். தண்ணி போட்டு வந்துருப்பான் போல. அதான் லூசு மாரி விளையாடிட்டு இருக்கான். விடுங்க அத விடுங்க. விளையாடிட்டு போறான் விடுங்க. அவ்வளோதான் இது நாசமா தான் போகப்போகுது இந்த கூட்டணி. இனியெல்லாம் வாய்ப்பே இல்ல. செங்கோட்டையன் தனியா பிச்சுக்கிட்டு போறாரு. அவ்வளோதான்.
சொல்லிட்டாரா அவரு?
எனக்கு தெரிஞ்சு அவரு சொல்ட்டு
2G bro போறத பார்த்தா டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் எல்லாம் தனியா டிவிக்கு போயிடுவாங்க. அண்ணாமலை அண்ணா தனியா நான் அரசியலே நான் போட்டியிடவும் இல்லை, உங்களுக்கு கேம்பெயின் பண்ணவும் இல்லை, நான் விட்டுங்கடா 26 வரைக்கும் நான் ஜாலியா வீட்டுல இருந்துட்டு போறேன்னு சொல்லிட்டு போயிடுவார் போலயே.
நானும் நானும் நான் எனக்கும் அதான் தோணுது. இவரு செங்கோட்டையன் வந்து டிடிவி, ஓபிஎஸ் எல்லாம் சேர்த்துருவாருன்னு தோணுது.
இன்னைக்கு எப்படியும் இன்னைக்கு மீட்டிங் டெல்லியில நடக்குதுன்னா கண்டிப்பா அமித்ஷா கிட்ட இருந்து வர சொல்லி அழைப்பு வந்திருக்கும். அவர் அமித்ஷாவோட அழைப்பே ரிஜெக்ட் பண்றாருன்னா ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷனா இருக்காருன்னு தெரியுது.
இல்ல, இல்ல. இவரு வந்து இதுக்கு போல. இவனுங்க ஷோ நீங்க விடுங்க கமல்.
ஃப்ரஸ்ட்ரேஷன்லாம் இல்லைங்க. அவர் ரிலாக்ஸ் பண்றாருங்க. அவர் தான் இல்ல நான் இங்க நின்னுட்டேன்.
ஒரு நிமிஷம் இருங்க. இவனுங்க தான் போயிருக்கானுங்க. சரிங்களா? இவனுங்க போன அன்னைக்கு டிடிவி அறிவிச்சதே எனக்கு சிரிப்பு தான் வருது. ஏன்னா, அண்ணாமலை கல்யாணத்துக்கு மேல கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்காரு. ஜாலியா எல்லா கல்யாணத்துக்கும். அவனுக்கு டெல்லியில இருக்கும்போது டிடிவி அனௌன்ஸ் பண்ணிட்டு எக்ஸிட் ஆயிட்டாரு. இல்ல இப்ப நயினார் தானே இந்த கூட்டணி ஆசைப்பட்டாங்க. இவங்க தானே ஆசைப்பட்டானுங்க. அண்ணாமலை ஆசைப்படல இல்ல. இப்ப இவங்க எல்லாம் ஆசைப்பட்டு, இப்ப ஒரு கூட்டணி கட்சி நம்ம ஊர்ல இல்ல. இவங்க மட்டும் தனியா நின்னுட்டு இருக்கானுங்க. அதிமுகவும், திமுக, பாஜகவும்.
பாஜக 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 கூட்டணி கிடையாது.
பாமகவும் கிடையாது.
AIADMK plus 5 old BJP leaders கூட்டணி.
அதுதாங்க சொல்றேன். இப்ப இவன் மெகா கூட்டணி அமைப்புன்னு சொன்னானுங்களே, எங்க அந்த மெகா கூட்டணி? நம்ம கூட்டணி அமைச்சப்ப இருந்த கட்சிக கூட இப்ப கிடையாது. டிடிவி கிடையாது. இது கிடையாது. எதுவுமே கிடையாது.
எனக்கு ஒரே ஒரு டெல்லியில இல்ல இல்ல ஜி, இப்ப ஜிகே வாசனுக்கு நிறைய மீட் பண்றது, எல்லாரும் போய் நினைச்சா எல்லா மினிஸ்டரையும் பாக்குறாரு, பிரைம் மினிஸ்டர் மீட் பண்றாரு.
டிஎம்சி, ஜான் பாண்டியன் அதெல்லாம் குட்டி.
அவருக்கு இருக்கிற ஹோல்டை விட தமிழ்நாட்டுல சவுத்துல டிடிவி தினகரன் இருக்கு, ஓபிஎஸ் எல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ண முடியும். ஏன் இவங்களை மீட் பண்ண முடியாது? எதுக்கு டைம் கொடுக்க மாட்டாங்க?
அந்த டைம் வந்து ஜிகே வாசனுக்குமே கிடையாதுங்க. சரிங்களா? அரசியல் பேசுறதுன்னா அவருமே பேச முடியாது. ஜிகே வாசன் வந்து சும்மா இந்த எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்துறேன், அந்த வேலைய தான் பார்த்துட்டு இருப்பாரு. இப்ப அவங்க அப்பாவுக்கு ஒரு நினைவு நாள் வச்சு அண்ணாமலைய, இபிஎஸ்ஸ, டிடிவி எல்லாத்தையும் ஒரு பக்கம் பக்கம் உட்கார வைக்கிறார்ல. அதுல டிடிவிய வர வேண்டாம்னு சொல்லிட்டாரு. இது எப்படி எச்சத்தனமா இல்லையா?
தெரியுது, ஏன் ஓரம் கட்டணும்? இதுக்கு பேசாம நாங்க பிஜேபி கூட மட்டும்தான் கூட்டணி, பிஜேபி அதிமுக மட்டும்தான் கூட்டணி, மத்தவங்க வெளில போங்க, அவங்கள்ட்ட ஓப்பனா டைரக்ஷன் கொடுத்துருக்கலாமே.
அவங்க பண்ண மாட்டாங்க.
2G 2G நீங்க அவரை சொல்றது வேற மாதிரி இருக்கே 2G.
அவங்க பண்ண மாட்டாங்க.
எப்படி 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 இருக்குன்னு சொல்லுங்க மேம்.
யாருங்க?
இபிஎஸ் இளங்கோவனை ஒன்னா கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு, அவர் இந்த வேலை தான் பாக்குறாருன்றீங்க.
அவர் கோஆர்டினேட்டர் மேம்.
சொல்லிட்டேன் நானு.
ஏங்க இபிஎஸ் எல்லாம் ஒரு ஆளே கிடையாது கமலி.
ம்.
ஆக்சுவலா அவன் பாருங்க 2026ல இத்தனை வருஷம் இருந்த சாதனையை வந்து ஸ்டாலின் வந்து முறியடிச்சு கருணாநிதியோட சாதனையை முறியடிச்சு 2000 சிஎம் ஆக போறாரு. அதான் நடக்க போகுது. அது தெரிஞ்சிருச்சு நல்லா. ஓகேங்களா? நம்மளாம் இங்க வெட்டியா உட்காந்து பேசிட்டு கட்சிக்காக உழைச்சிட்டு இதெல்லாம் வேஸ்ட்டுன்னு தான் என்ன பொறுத்தளவுக்கு நான் நினைக்கிறேன் உண்மையாலுமே.
ஜி.
இல்ல அததான் பாண்டி சொன்னாங்க.
இன்னமுமா நீங்க கட்சிக்காக உழைச்சிட்டு இருக்கீங்க?
ஒருத்தர் வந்து சொல்லிட்டு இருந்தாரு பாண்டி, ஒருத்தர் வந்து அதுதான் சொல்லிட்டு இருந்தாரு.
வேற வழி
அந்த 400 கோடி ஊழல் வழக்கை வந்து RS Bharathi Edappadi வந்து இந்த எலெக்ஷன்ல தோத்து கொடுத்தா அவனோட அந்த ஊழல் வழக்கை அவங்க வந்து கேன்சல் பண்றாங்களாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம் அப்படின்னு கூட ஒருத்தர் பேசி.
நீ அதுக்கு இவன் சிஎம்ஐயே வந்துட்டு ஏங்க இவன் எடப்பாடி எல்லாம் ஒரு ஆள்னா அவனை நீங்க வேணா எழுதி வச்சுங்க, அவன் சிஎம் கீது ஆயிட்டானா நம்மளாம் முடிச்சு ஜெயில போட்டுருவானுங்க சத்தியமா. கான்ல இருக்கானுங்க. ஓகேவா? திமுக காரங்க கூட போட மாட்டான். ஆனா இவனுக்கு சத்தியமா ஜெயிச்சானா நம்மளே பிடிச்சி ஜெயில போட்டுருவானுங்க உண்மையாலுமே.
கண்டிப்பா நடக்கும் ஜி.
காப்பாத்த யாரும் வர மாட்டாங்க. கை காசு தான் செலவு பண்ணா அதுக்கு பேசாம திமுக ஜெயிச்சு போகுது. ஏன்னா இன்னும் 5 வருஷம் அது அதுக்கப்புறம் தெரியல நம்ம போட்ட பிளான் வந்து தப்புன்னு சொல்லிட்டு அப்புறமா திருந்துவாங்களான்னு பார்ப்போம். ஏன்னா இங்க அண்ணாமலை என்ன இன்னைக்கு நான் வீடியோ கூட பார்த்தேன், அரசியல்னா 1000 இருக்கும், யாரும் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் பார்த்தேன்.
அண்ணா பாண்டி, நான் ஒரு நிமிஷம். அண்ணா கார்த்தி என்ன மைக் ரிக்வெஸ்ட் கேட்கறாரு, அக்செப்ட் பண்ணட்டுமாண்ணா 2Gனா?
ஓகேங்களா? இந்த அளவுக்கு தான் உயிரை கூட துச்சமா நினைச்சு உழைச்ச ஒரு மனுஷனை வந்துட்டு இந்த அளவுக்கு பேசுறாங்க.
பண்ணுடா.
கையடி ராகவன்லாம் சேர்த்து கட்சியில பின்னாடி ஒரு அதுவும் ஒரு எஃப்எம் பின்னாடி நிக்க வச்சுட்டு ஒரே நிமிஷம் ஏ புர்றா அதான்டா சொல்றேன்.
ஜி, நானும் அதான் கேட்கலான்னு வந்தேன். இந்த மாதிரி பர்சனை கேடி ராகவன் மாதிரி பர்சனை பார்ட்டியில இன்க்ளூட் பண்றதுனால பேட் நேம் வரும்னு.
ஒரு எஃப்எம் பின்னாடி ஒரு ஆக்சுவலா கையடிக்கிறது அவனோட தனி பிரச்சனை. பட் வந்துட்டு இது என்ன ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணணும்னு கூட தெரியாம ஒரு எஃப்எம் பின்னாடி நிக்க வச்சு இந்த அளவுக்கு அவங்க இந்த நியூஸை வந்து கிரியேட் பண்றாங்கன்னா அது வந்து இப்ப சரியாவே படல.
அண்ணா பாண்டினா.
ஏன்னா நம்ம வீட்லயும் இருக்கிறவங்க பேசுறத நம்ம கேட்கறோம் இல்லையா, அண்ணாமலை அண்ணாமலைன்னு போனா எனக்கு என்ன ஆச்சு, அண்ணாமலையே தூக்கி போட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா அண்ணாமலைக்காக இங்க கூடின கூட்டம் தான் அதிகமே. அந்த மனுஷனே தூக்கி போட்டு இன்னைக்கு இவனை மாதிரி ஒரு ஆள்லாம் இல்ல இல்ல ஏய் பொருளா ஒரு நிமிஷம், இவனை மாதிரி ஒரு ஆள்லாம் வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி லேடிஸ் பேசுற அளவுக்கு வந்துருச்சுன்னா இது கரை சேராத ஒரு கப்பல் தான், மூழ்கிற இடையிலே அப்படின்றதான் என்னோடது.
அதிகம் இல்ல 95% அவருக்காக வந்ததுதான்.
மற்றபடி இப்ப எடப்பாடிலாம் அவன் ஒரு ஆள் மயிருன்ட்டு அவனை சிஎம் ஆக்கிறதுக்கெல்லாம் இங்க யாருமே எந்த ஒரு பிஜேபி காரனும் இங்க கிரவுண்ட் லெவல்ல வந்து உழைக்கிறதுக்கு தயாராகவே கிடையாது சத்தியமா. அவன் தோத்தான் போவான். 2000 எழுதி வச்சுங்க நான் இன்னைக்கு சொல்றத.
அவ்வளவுதான். கேபி கார்த்தி வந்திருக்காரு. அவரோட கருத்து எது வேணாலும் சொல்லட்டும். அபியூஸ் பண்ணாதீங்கப்பா யாரும் நம்ம மக்கள். அவரோட கருத்து எது இருந்தா சொல்லட்டும். சொல்லுங்க கேபி கார்த்தி.
அத நீ சொல்ற பாரு, அதான்டா விதி.
ஏன் பாண்டி 2026ல எடப்பாடி சிஎம் ஆக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப அபியூஸ் பண்ணாதன்ற.
ஏங்க அவன் ஆக மாட்டாங்க. ஏங்க எதிர்காலத்தை முன்கூடியே தெரியாதாங்க.
இது பாண்டியனா விடுங்க விடுங்க விடுங்க. நீங்க மட்டும் பேசிட்டே இருக்காதீங்க. அவங்க பேசட்டும். சரி பேசுங்க கார்த்திக்.
சரிடா சரிடா சரிடா, ஓகேடா.
அதை பத்தி எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அவர் எடப்பாடி சிஎம் ஆனா என்ன, சிஎம் ஆகலைன்னு யாருக்கு என்ன? மொத்தத்துல டிஎம்கேவுக்கு நல்லா
பேசுறது கேட்கல தலைவா நீங்க.
கார்த்திக் கேக்கலங்க கார்த்திக்.
இல்லைங்களா?
கேட்கல.
மறுபடியுமா? ஒரே ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே ஒரே இல்ல இல்ல ஒரே
இடையிட இடையிட பிரேக் ஆகுது.
ப்ரோ எடப்பாடி
நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
சரி போயிட்டு.
பழனிசாமிக்கு எந்திரிக்காத மாதிரி உங்களுக்கும் வந்துட்டு ஆக்சுவலா வந்து நெட்வொர்க் இஷ்யூவா இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க ரீகனெக்ட் பண்ணிட்டு வாங்க.
டேய் ஏன்டா நீ?
நான் பாண்டியனா நீங்க லிமிட்டை தாண்டி போறீங்கண்ணா.
கூட்டணி சொன்ன ப்ரோ, நீங்க என்ன எதா இருந்தாலும் டபுள் மீனிங் தப்பாவே புரியுது.
இல்ல இல்ல வேண்டாம், பேசாதீங்கன்னா விட்டுருங்க.
நான் என்னதான் பண்றது?
ஏங்க இப்ப கேக்குறீங்களா?
யோ ஓவர் சவுண்டு கேக்குது, கட் ஆகுது இடையில.
ஹலோ, அப்படிங்களா?
கேக்குது, நான் கேக்குது, பேசுங்க.
உங்க நெட்வொர்க் இப்ப எந்திரிச்சிருச்சு ப்ரோ, நீங்க பேசுங்க.
இல்ல நம்ம
அடா போயா, யோ பிரேக் ஆகுதுடா.
ப்ரோ ஹெட்போனை
இல்ல கரகரன்னு கேக்குது ப்ரோ.
ஏய் இறக்கி விட்றா. அதான்
ஆ ஓகே ஓகே. கார்த்தி கார்த்தி கார்த்தி, நீங்க பேசுறது விட்டு விட்டு கேக்குது.
பண்ணிட்டு இருக்கேன்.
நெட்வொர்க் சரி பண்ணிட்டு வரீங்களா? கோச்சுக்காதீங்க.
ஏ விடியா, அவன் கீழே ஏறிட்டு வந்தான். எனக்கு இம்சியா இருக்குது, ஒண்ணுமே வர மாட்டேங்குது, சவுண்டே வர மாட்டேங்குது, கொர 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 கொரங்குது.
ப்ரோ ஆக்சுவலா எடப்பாடி அந்த புழுவுக்கெல்லாம் வந்துட்டு அந்த முதுகெலும்பே இல்லாத அந்த புழுவுக்கெல்லாம் சப்போர்ட் பண்றலாம் ஏத்தாங்க ப்ரோ. கெட்ட வார்த்தை தான் ப்ரோ பேச தோணுது. அவன்லாம் ஒரு ஆளே கிடையாது ப்ரோ சத்தியமா. என்னென்ன பண்றான்னு தெரியுமா அந்த நாய், என்னென்ன பேச்சு, என்னென்ன பண்ணானுங்க. அந்த நல்ல எலும்பு நாய், அந்த எலும்பே அவனுக்கு எலும்பு இருக்கா சதை இருக்கு, அந்த எலும்பே இல்லாத எடப்பாடி பழனிசாமி, சதையே இல்லாத இந்த கிஷோர் கே சாமி, இந்த நாய்கள்லாம் பேசுறத பார்த்தா இவனுக்கெல்லாம் ஏன் ப்ரோ ஓட்டு போடுவான் சத்தியமா. திமுகக்கே கூட குத்திட்டு போயிடலான்னு கூட தோணும். பேசாம திமுக குத்திட்டு வந்து கேசடுப்புல கையை வச்சு கடிக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட தோணும் சத்தியமா.
யோ நீ தானே நீ
ஆள் மயிரே கிடையாதுங்க.
ஏன் பாண்டி நீ தானே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இரும்பு தேசத்து கரும்பு மனிதர்ன்ட்டு ஒரு ஸ்பேஸ் எல்லாம் ஓட்டுன.
நான் ஏதாவது பேசிட போறேன்டா, என்ன குறியா இருக்கான் போலவன்.
அந்த கிஷோர் கே சாமி இன்னைக்கு கூட இப்ப கூட லைவ்ல போஸ்ட் போட்டுட்டு ஏதோ அபியூஸ் பண்ணிட்டே இருக்கான். அந்த ஆளு எழுதுறத பார்த்தாலே எல்லாருக்கும் பிளட் பிரஷரே ஏறுது. எரிச்சலா வருது.
எடப்பாடி தூண்டலின் பேர் தாங்க அவன் அப்படி பண்றான். எலும்பு.
அவன்லாம் அனாதை பணமா செத்து போயிருவாங்க விடுங்க.
ஏ இல்ல எவ்வளவு ஒரு வரப்பே இல்லாம
அதனால யாரையுமே சாக கூட நினைக்கிறோம் நானு சத்தியமா. அவன்லாம் பாருங்க, அவன் பேசுறதுக்கு அவன் அப்படிதான் ஆயிடுவான் உண்மையாலுமே. அவன் சின்ன அவன் பேசின வார்த்தையெல்லாம் நான் சில பேர் கட்சி ரீதியாவே நான் பேசி ரெக்கார்ட் கூட பண்ணி டூஜிக்கு அனுப்பியிருக்கேன்.
இல்ல
பட் வந்துட்டு அந்த நாயெல்லாம் பேசி இவனுக்கு இவ்வளவு தூரம் வெக்கங்கிட்டு போய் ரத்தத்தை வேர்வையா சிந்தி உழைச்ச ஒரு மனுஷனை பேசுறதுக்கு நம்ம மேலேயே கேஸ் போடுவேன்னு நம்ம அது எதுக்கு அந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்கும்போது.
இல்ல இன்னைக்கு அதை விடுங்க பாண்டி, இன்னைக்கு 7வது கல்யாணத்துக்கு போய் அட்டன் பண்ணிட்டு அதையும் போட்டிருக்காரு.
செவன்த் மேரேஜா?
இன்னைக்கு அண்ணன் பயங்கர ஹாப்பியா சுத்திட்டு இருக்கார் போலயே.
ஆனா நம்ம கட்சிக்காரங்க.
ஏ அத கூட மட்டம் தட்டி அந்த ஆள் எழுதியிருக்கான் தெரியுமா? அவர் கல்யாணத்துக்கு போவேன்னு காலையில சொன்னார் பாருங்க. அத கூட கேவலமா எழுதி, அதுவும் இன்அப்ரோப்ரியேட் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி அதுக்கு கூட ஒருத்தர்
அவன்லாம் திமுக காரனுக்கு பிறந்தவங்க, கருணாநிதிக்கு பிறந்திருப்பான்னு நினைக்கிறேன். அந்த நம்ம ஆளு கேட்டானே கிளப் ஹவுஸ்ல வச்சுட்டு, ஏன்டா கிஷோர் கேனா கருணாநிதி, கிஷோர் கருணாநிதி சாமியாடா நீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ கூட சர்க்குலேட் ஆயிட்டு இருந்துச்சு, பழைய வீடியோ. பட் மேபி நம்ம ஆட்கள் இருக்கோம், கருணாநிதிக்கு பிறந்தவனா இருப்பான் அவன்லாம். ஓகேங்களா? சோ வந்துட்டு அந்த நாய் வாயில இருந்து அப்படிதான் வரும், ஒன்னும் பண்றதுக்கு இல்ல. எச்சிலும் நாய்ங்க அவன்லாம் அப்படிதாங்க பேசுவான்.
இல்ல இவனுங்க அதிமுக காரனுங்க அபியூஸ் பண்ணது அண்ணாமலையோட அபியூஸ் பண்றது நிறுத்தி இருந்தா கூட பரவாயில்ல, அதையும் தாண்டி போயிட்டு இருந்தானுங்க பார்த்தல. அவனுங்களுக்கெல்லாம் போஸ்டிங் கொடுத்துருக்கான் பாட்டி, அதுதான் இதுல ஹைலைட்டு.
யார் எடப்பாடி கொடுத்தானா?
ஆமா, இங்க ஒரு 10 ஐடி பேசிட்டு இருப்பானுங்க தெரியுமா, அவனுங்களுக்கு எல்லாம் ஒரு போஸ்டிங் கொடுத்து வச்சிருக்கான்.
ஏங்க கையடி ராகவனுக்கே நம்ம கட்சியில பொறுப்பு கொடுத்துருக்கானுங்க. அதெல்லாம் பேசிட்டு இருக்கா. நீங்க ஏங்க பேச? எஃப்எம் பின்னாடி அவன் நிக்கிறாங்க. ஆக்சுவலா அந்த பிரஸ் மீட் அந்த இதெல்லாம் கொடுக்கும்போது எஃப்எம் பின்னாடி அந்த கையடி ராகவேந்திரன் நிக்கிறான். சரி ராகவேந்திரன் ராகவன் நிக்கிறான்.
ஐயோ, அது அதை விட கேவலம். அத சொன்னா இங்க ஒருத்தி கோவம்.
அதை விட கேவலமா நம்ம கட்சியில நடத்துறானுங்க. அதெல்லாம் பார்க்கும்போது வயித்தெரிச்சலா இருக்குங்க. எதுக்குடா போயிட்டு தேவையில்லாம போய் கட்சிக்கு
அத சொல்ல போய் ஒரு கும்பல் 4 நாளா என் டிஎல்ல உருண்டுட்டு இருந்துச்சியா.
நம்மளே ரேபிட் டாக்ஸும் பானுங்க, அவனுங்க ரேபிஸ் டாக்ஸ் நம்மளே ரொம்ப கடிக்கிறானுங்க. அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. ஓகேங்களா? அது ஒண்ணும் பண்ண முடியாது கமலி, அவ்வளவுதான். கொரோனாவோடு வாழ பழகிங்க மனிதர்கள் அப்படின்னு சொன்ன மாதிரி அவனோட வாழ பழகிங்க,
இல்ல அது இல்ல இல்ல 2026ல திமுக கூட வாழ பழகிக்கங்க பஸ், அதுதான் மெயின்.
பாண்டே
அவ்வளவுதான்.
வேற ஆப்ஷன் இல்ல உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு வேற ஆப்ஷன்.
சத்தியமா இவனுக்கு தோத்தரணும் கமலி, சத்தியமா நான் உண்மையாலுமே சத்தியமா தோத்தரணும்.
அவன் தோத்துருவான்.
என்டிஏ கூட்டணி தோத்தரணும், கண்டிப்பா தோத்தரணும். என்னோட ஆள் மனசுல இருக்க ஆசை. ஆனா நான் கை நடுங்கிட்டு கூட போய் என்டிஏ கூட்டணிக்கு ஓட்டு போட்டுறேனே தவிர சத்தியமா என்டிஏ கூட்டணி தோத்தரணும்.
உங்க வார்த்தை பலிக்குங்க.
ஓட்டு போடாதயா, தோத்துன்ற ஓட்டு போடுவேன் போ.
சரி கேனா பூனா சி சாரி கேபி கார்த்தி வந்திருக்காரு, அவர் பேசட்டும். ஓகே நீங்க பேசுங்க.
சரிடா ஆபீசர் டாக்டர் பாண்டி சத்த மூடிட்டு நான் 2G கிட்ட பேசிக்கிறேன்.
நான் அபியூஸ்
2G நான் உங்க கூட பேசுறேன்.
ஏங்க கார்த்தி ஏங்க வந்த உடனே அபியூஸ் பண்றீங்க?
நான் கொஞ்சம் இதா பேச விரும்புறேன். என்னங்க கமலி, என்ன சொன்னீங்க?
ஏன் இப்ப வந்த உடனே அபியூஸ் பண்றீங்க? அவர் போயிட்டாரு, நீங்க எதுக்கு இப்ப அபியூஸ் பண்றீங்க?
ஏங்க அவர் என்ன பேசினாருன்னு உங்களுக்கு தெரியுமா இல்லையா?
பேசுங்க, என்ன பேசணுமோ அதை பேசுங்க.
அவர் என்ன பேசினாருன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
நீங்க பேசுங்க. ஏங்க நீங்க பேசுங்க, நான் கேக்குறேங்க, பேசுங்க.
ஏங்க அவர் அப்புறம் வந்தோடனே வந்துட்டு
கேபி கார்த்தி நான் தான் இறக்கி விட்டல அவரை. நீங்க பேசுங்கன்னு சொல்லியாச்சுல, அப்புறம் என்ன இதுக்கு விக்டிம் கார்டு ப்ளே பண்ணிட்டு இருக்கீங்க?
திரும்பவுமா அவங்க கேட்டதுக்கு நான் சொன்னேன். ஓகேங்களா?
அவங்க கேட்டதுக்கு தான் நிப்பாட்டுங்கன்னு சொல்லி பேச சொல்லியாச்சுல்ல. அவரை இறக்கி விட்டேன் கீழே.
அது எனக்கு எப்படிங்க தெரியும்?
அது அதனாலதான் அமைதியா இருக்காரு அவரு. சரி பேசுங்க.
அதெல்லாம் இருக்கட்டும். கேபி உங்கள்கிட்ட ஒரே கொஸ்டின் தான், எதுக்கு நான் எடப்பாடிக்கு ஓட்டு போடணும்?
சரி விடுங்க.
அதுக்கு பதில் சொல்லுவேன்.
நான் உங்ககிட்ட எடப்பாடிக்கு ஃபோன் பண்ணி போட்டு போட சொல்லி நான் உங்ககிட்ட சொல்ல கிடையாது கமாலி.
கேட்க மாட்டீங்களா? அந்த ஆள் தோத்தா ஓகே தானே? அந்த ஆள் தோத்துட்டு போட்டு 2026ல.
போட்டுங்க. எனக்கு என்னங்க?
இனிமேல் எடப்பாடி சப்போர்ட் பண்ணி வந்துடாதீங்க.
எனக்கு என்னங்க? நான் ஏங்க எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்ணி வர்றேன்? அதாவது இங்க வந்துட்டு நீங்க வந்துட்டு இப்ப வந்துட்டு பிஜேபி எஃப்எம் எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருந்தீங்க. அதனால இது வந்து என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு தான் நான் வந்தேன்.
முத நீங்க யாரு எனக்கு முத அதை சொல்லுங்க.
எல்லாத்தையுமே வந்து
இல்ல நான் அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க முத நீங்க யாரு, என்ன சப்போர்ட்?
இது என்னங்க யாருன்னா நான் ஒரு
இங்க இருக்கிற எல்லாரும் யார் யாருன்னு தெரியும். நீங்க யாருன்னு எனக்கு தெரியல. நீங்க யாருன்னு எனக்கு சொல்லுங்க.
ஏங்க ஏங்க நான் வந்துட்டு திமுக வெறுப்பாளர்.
சரி, ஓகே.
அவ்வளவுதான்.
அப்போ திமுக வேணாம்னா நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
அவ்வளவுதான் நான். அதாங்க, யாரு பலமா இருக்காங்களோ அவங்களுக்கு நான் போடுவேன்.
யாரு பலமா இருப்பாங்க?
யார் பலமா இருக்காங்களோ போடுவேன்னு சொல்லிட்டேன். அப்ப இங்க வந்துட்டு ஒரு
இப்பொழுதைக்கு இப்பொழுதைக்கு ADMK இல்ல, எடப்பாடி இல்ல.
என்னங்க?
இப்பொழுதைக்கு ADMK இல்ல.
என்னதுங்க? ADMK இல்ல.
ம்.
ஓகே.
இப்ப யாருக்கு போடுவீங்க?
இல்ல யாருதான் அப்ப பலமா இருக்காங்கன்னு
திமுகவுக்கு எதிராக கட்டமைப்போட இருக்கிறது ADMK அப்படின்னு சொல்லுங்க கார்த்தி.
இல்லைங்க, நான் ஏங்க அதை சொல்லணும்? நான் வந்து என்டிஏ கூட்டணி தான் வந்துட்டு திமுகவுக்கு எதிராக இருக்குன்னு நினைச்சேன்.
ஏங்க அதாங்க உண்மை. சரி பேசுங்க பேசுங்க.
இதுல என்னங்க வம்பா இருக்கு? திமுக எதிராக இருக்கிற ஒரே பலமான கூட்டணி என்டிஏ தான்.
சரி.
எந்த என்டிஏ சொல்றீங்க கார்த்தி சார்?
இப்ப எந்த என்டிஏ இருக்கோ அந்த என்டிஏ தாங்க.
அது
அமித்ஷா வந்து எந்த என்டிஏவை சொல்லிட்டு போனாரோ அதை வந்து அந்த என்டிஏ தாங்க.
அவர் சொன்னப்ப இருந்த கட்சியில ரெண்டு கட்சி இப்ப கூட இல்லையே ஜி.
இல்லைங்க, கரெக்ட் தான். அதுக்காக என்ன பண்ணலாங்க?
என்ன பண்றாங்க அப்ப? டிஎம்கேக்கு அகேன்ஸ்டா எந்த அலைன்ஸ் இப்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு ஜி?
அப்ப நீ சொல்லுங்களேன், அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
என்டிஏ அலைன்ஸ் வீக் ஆகுனதுக்கு யாரு ஜி காரணம்?
யாரு காரணம்னு சொல்லுங்க.
ஜி எதுவுமே தெரியல, எல்லாத்தையும் சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்றீங்க.
இரும்பு கரண்ட்
அப்புறம் அதிமுக தான் திமுகவுக்கு மாற்று அலைன்ஸ்ல நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்றீங்க.
ஏங்க நான் என்டிஏன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க அதிமுகன்ட்டு இருக்கீங்க.
இப்ப இருக்கிற என்டிஏல யாருங்க இருக்கா?
இதுலயே உங்களோட யாருங்க இருக்காங்க? ஏடிஎம்கேவும் பிஜேபி இருக்காங்க, இதர கட்சிகள் இருக்காங்க.
உங்க மேல ADMK வாடை தான் அடிக்குது. நீங்க டிஃபன் எல்லாம் பண்ணாம சும்மா சொல்லிட்டு போங்க, ஓப்பனா சொல்லிட்டு போங்க.
இது என்னங்க வம்பா இருக்கு? ஏங்க ஏடிஎம்கேக்கு சரி, ஏடிஎம்கே வாடதான் அடிக்குதுன்னா ஏடிஎம்கே ஒரு மெஜாரிட்டி கட்சி இந்த கூட்டணியில.
உண்மையை சொல்லுங்க. லாஸ்டா யூடியூப்ல வந்து புரட்சி தமிழரோட ஆந்தம் தானே பாத்தீங்க?
நான் பாக்கலங்க.
எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு. 2024ல வந்து எனக்கு நீங்க பேசுங்க.
ஏங்க பேச வந்தா கரெக்டா என்ன பேசுறீங்க? நான் தெளிவா தான் சொல்லிட்டு இருக்கேன்.
2024ல எலெக்ஷன்ல 2024 எலெக்ஷன்ல கேட்டு போயிருங்க.
அதாவது இங்க எல்லாத்துக்கும் எதிரி டிஎம்கே, டிஎம்கேக்கு எதிர்க்கிறதுக்கான ஒரு வழியை தான் பார்க்கணும் எல்லாரும் சேர்ந்து.
இல்ல இல்ல Karthi, KB Karthi, KB Karthi, wait wait, KB Karthi,
ஆனா நீங்க வந்துட்டு வேற ஒரு ரூட்டை போட்டுட்டு இருக்கீங்க.
KB Karthi wait பண்ணுங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களேங்க. ஒரு ஒருத்தரா பேசுங்கங்க. நீங்க பேசிக்கிட்டே போறீங்க, அவருக்கு நடுவுல வேற ரெண்டு பேர் ஏதோ பேசுறாங்க, ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது. ப்ளீஸ் ஒரு ஒருத்தரா பேசுங்க.
மேடம் நான் இப்போ பேசிக்கிறேன் மேடம். கேபி கார்த்தி, இப்போ பார்த்தீங்கன்னா டிஎம்கே எதிராக வலுவான கட்சி பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி அப்படின்றீங்களங்க. இதே 2024ஓட என்டிஏ கூட்டணி சொல்றீங்களா, 2026ஓட கூட்டணியை சொல்றீங்களா?
நான் 2026 கூட்டணிக்கு தாங்க சொல்றேன். நான் ஏங்க பின்னாடி போய் பார்த்துக்கிட்டு இருக்கணும்? இப்ப என்ன இருக்கோ அதை தாங்க பார்க்க முடியும். டிஎம்கே 2024ல இருந்த மாதிரி இப்ப இருக்காங்க. இல்ல இல்ல, நான் ஏங்க திரும்ப அதை போய் பார்த்துக்கிட்டு இருக்கணும்?
அப்ப இல்லன்றீங்களா? 2024ல இருந்த மாதிரி இல்லன்றீங்களா?
என்னது இல்லைன்றேன்னு கேக்குறீங்க?
ஏங்க இப்ப நீங்க பின்னாடி போய் பார்க்க மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, இதே இது பாத்தீங்கன்னா நீங்க 2016 எலெக்ஷன்ல ADMK எந்த மாதிரி இருந்துச்சு, இப்ப 2026 வர்றப்ப எந்த மாதிரி இருக்கு?
ஏங்க 2016 தானே சொன்னீங்க ஃபர்ஸ்ட்.
ஆமா,
2016 வேற, 26 வேறங்க.
வேற
2016ல வந்துட்டு அவங்க ஜேஜே இருந்தாங்க. இப்ப வந்து இபிஎஸ் இருக்காரு. அப்ப வந்து கூட்டணி பிஜேபியோட இல்ல, இப்ப பிஜேபியோட கூட்டணி. நீங்க எதை வந்து கேக்குறீங்க? எதை தெளிவா சொல்றீங்க?
இல்ல, ஜேஜே மாதிரி இப்போ எடப்பாடி இருக்காரா?
இல்ல,
அப்ப எந்த நம்பிக்கை இல்லைங்க அப்ப 2026ல எடப்பாடி சிஎம் வருவார்னு நினைக்கிறீங்க?
இப்பதான் என்டிஏ கூட்டணி அமைஞ்சிருக்குல்ல.
கே- கார்த்தி கார்த்தி எனக்கு
ஜேஜே ஜேஜே மாதிரி எடப்பாடி இல்ல, ஜேஜே இருந்த காலத்துல இருந்த ADMK மாதிரி ADMK இருக்கா?
இல்லங்க.
கார்த்தி எனக்கு
அப்புறம் எப்படிங்க வருவாரு?
இல்ல, அவர் கரெக்டா தான் சொல்றாரு தெனாலி.
2024 என்டிஏ.
அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? ஜேஜே இருந்த அதிமுகவும் இல்ல, ஜேஜே மாதிரி எடப்பாடியும் இல்ல. ஆனா நாங்க இப்ப ஜெயிச்சிருவோம். எதனாலனா பிஜேபி எடுத்து வச்சிருக்கிற அந்த 18.18% அந்த ஓட்டு வந்து எங்களுக்கு வந்துரும். அதுல நாங்க எப்படியும் ஜெயிச்சு மேல வந்துருவோம். அதுதான் அவர் சொல்றாரு. கார்த்தி, நீங்க சொல்றது கரெக்ட். ஆனா நாங்க வச்சிருந்த அந்த என்டிஏ கூட்டணி இப்போ இல்ல, சரிங்களா? அதுல இருந்து இப்ப மெயினா 2 பேர் போயிட்டாங்க. சவுத் சைடு உங்களுக்கு ஓட்டு வராது என்டிஏ கூட்டணியில நீங்க இருந்தாலும்.
இல்ல இல்ல, ஒரே நிமிஷம் இருங்க.
இருங்க இருங்க, நான் சொல்லி முடிச்சிடுறேன், நீங்க பேசுங்க, சரியா?
கமலி கமலி, ஓகே ஓகே, கேரி.
நீங்க அங்கேயே இப்ப நீங்க என்டிஏ கூட்டணியிலேயே இருந்தாலும் சரிங்களா, தென் மாவட்டங்கள்ல உங்களுக்கு ஓட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு ரொம்ப கம்மியா போச்சு, சரிங்களா? அடுத்து வந்து இங்க இருக்கிற திமுக, ஐ மீன் என்டிஏ பாஜக சப்போர்ட்டர்ஸ்க்கு எடப்பாடி யாருன்னு நல்லா தெரிஞ்சிடுச்சு. எப்போ தெரிஞ்சிருச்சுன்னா 2024 எலெக்ஷன் அப்ப தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நீங்க என்ன பண்ணீங்க, எடுத்த உடனே முதுகுல குத்திட்டு ஓடி போய் எஸ்டிபிஐ, அதுவும் யாரு கூட கூட்டணி வச்சீங்க? எஸ்டிபிஐ. அப்ப நீங்க எல்லாம் என்ன சொன்னீங்க? உங்க முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வச்சு என்ன பேசினாரு அவரு? இங்க பாஜக எங்க கூட இருந்தா எங்களுக்கு மைனாரிட்டி ஓட்டு வராது. இப்ப பாருங்க, நாங்க 2024ல மைனாரிட்டி ஓட்டெல்லாம் அப்படியே மொத்தமா எடுத்து நாங்க வந்து இது பண்ணி காமிச்சிடுறோம்னு போனாரு. அதை வந்து மறக்கிறதுக்கு தொண்டர்களுக்கு மனசு வேணும்ல. நீங்க சொல்ற அந்த 18% ஓட்டு இல்ல, நீங்க நினைக்கிறது வந்து இப்ப நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றாங்க இவங்க எல்லாம். அவ்வளவுதான். வேணா 2% அந்த திராவிட பாஜக இருக்கு பாத்தீங்களா, பழைய ஆளுங்க 4 பேரு எம்எல்ஏ சீட்டுக்கு நாக்கு தொங்க போட்டு நின்னுட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் அவங்க ஆதரவாளர்களும் வேணா ஓட்டு போடுவாங்கன்றாங்க. அதுதானே தெனாலி சொல்ல வந்தீங்க?
ஆமா ஆமா, கரெக்ட் மேடம், கரெக்ட் மேடம். அந்த 3% பார்ட்டி.
சரிங்க, நான் கேட்டுக்கிட்டேன்.
ரெண்டா இல்ல இன்னொரு பாயிண்ட் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்ப இல்ல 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 இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இல்ல சொல்லுங்க, சொல்லி முடிச்சுட்டு நான் அப்புறம்.
கமலி மேடம் சொன்னாங்க. இல்ல சரி ஓகே. இல்ல நீங்க சொன்னதுல இருந்து எனக்கு ஒண்ணு புரிஞ்சது. அந்த 18% 2024ல வாங்கினாங்கல்ல, அந்த பிஜேபியும் இப்ப என்டிஏல இருக்க பிஜேபியும் ஒண்ணும் இல்ல. அதுதான் நீங்க அதாவது கன்சால்டேட்டா சொல்ல வந்தது கரெக்டா கமலி?
கரெக்டு தான், கரெக்ட்,
கண்டிப்பா.
ஓ
கண்டிப்பா.
அதுதாங்க, அதுதான் 100% ட்ரூ. அது எல்லாருக்குமே தெரியும், எடப்பாடிக்கே தெரியும்.
இல்ல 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 இல்ல, ஒரு நிமிஷம்.
அதான்
நான் ஓகே ஓகே ஓகே, நான் ஓகே ஓகே, என்னோட டவுட் அதான். ஓகே, அதுக்கு நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அதாவது இந்த ஸ்பேஸ்ல இருக்கவங்களா இல்ல வந்துட்டு இந்த என்டிஏ கூட்டணியில் இருக்கவங்களா? அது இன்னொரு கிளாரிஃபை பண்ணிடுங்க.
என்டிஏ கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாரும், என்டிஏ கூட்டணியில இருக்கிற நீங்க சொல்ற அந்த 5 எம்எல்ஏ சீட்டுக்கு நாக தொங்க போட்டிருக்கவங்க மாத்திரம் ஓட்டு போட்டா போதுமா? இல்ல இங்க இருக்கிற தொண்டர்களும் இங்க பேசுறவங்களும் இவங்க குடும்பம் சார்ந்தவங்களும் போய் ஓட்டு போட்டா ஓட்டு போடணுமா?
இல்ல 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 நான் இல்ல மேம், இல்ல கமலி கமலி, நான் என்னோட கேள்வி ரொம்ப தெளிவா இருந்தது. இங்க இருக்கவங்களா இங்க இருக்கவங்களா இல்ல என்டிஏ கூட்டணியான்றது நான் கேட்டது கேள்வி.
ஏன்னா என்னோட கேள்வி ரொம்ப தெளிவுங்க. நீங்க சொன்னதுக்கு தான் நான் பதில் சொல்றேன். நான் அதை தான் சொல்றேன். என்டிஏ இல்ல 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 கார்த்தி வெயிட் பண்ணுங்க.
இங்க யாருன்னு சொல்லிருங்க, இல்ல என்டிஏ கூட்டணியேன்னு சொல்லிருங்க. அதுதான் நான் தெளிவா.
நானும் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க திருப்பி திருப்பி அதே பேசிட்டு இருக்கீங்க. நான் தான் மியூட் போட்டேன், சாரி. நானும் அதை தான் தெளிவா சொல்றேன். நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, என்டிஏ கூட்டணியா என்டிஏ கூட்டணியானு. அந்த என்டிஏ கூட்டணியில இருக்கிறவங்க உங்களுக்கு ஓட்டு போட்டா வெறும் 3% வரைக்கும் தான் நீங்க ஓட்டு வாங்குவீங்க, சரிங்களா? இங்க இருக்கிற தொண்டர்கள் ஓட்டு போட்டாதான் உங்களுக்கு அந்த 11.4% ஓட்டு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு எந்த ஓட்டு வேணும்ன்றதை நீங்க சொல்லுங்க.
கமலி ஓகே, நீங்க சொன்னீங்க அதாவது என்டிஏ கூட்டணியில் இருக்கிறவங்க போட்டா 3% தான் கிடைக்கும். நீங்க இன்னொன்னு சொன்னீங்க, அதுல கிளாரிட்டி இல்ல. என்னன்னா நான் கேட்டது இங்க இருக்கவங்கன்னா இந்த ஸ்பேஸ்ல இருக்கவங்கள தான் சொன்னேன். நீங்க இந்த ஸ்பேஸ் அந்த 18% இந்த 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 ஸ்பேஸ்ல இருக்கவங்க
அதே தான் நானும் சொல்றேன். இங்க இருக்கிறவங்கன்னா இங்க இருக்கிற ஸ்பேஸ்ல இருக்கிறவங்க தான். வெயிட் பண்ணுங்க, ஸ்பேஸ்ல இருக்கிறவங்க தான் தொண்டர்கள்,
இல்ல கமலி, இல்ல இல்ல
இல்ல. அப்ப
சரிங்களா?
விடுங்க.
வந்துட்டு இல்ல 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 கமலி
கமலி, நாங்க
இல்ல இல்ல வெயிட் பண்ணுங்க.
கமலி
ஹலோ சொல்லுங்க சொல்லுங்க, கேக்கல, சொல்லுங்க. ஹலோ,
இல்ல யாரோ மியூட் பண்ணிட்டாங்க. ஓகே கமலி, நான் இப்ப டைரக்டா மேட்டருக்கு வந்துடுறேன். இப்ப வந்துட்டு இப்ப என்டிஏ கூட்டணியில இப்ப இருக்க என்டிஏ கூட்டணி 3% சொன்னீங்கல்ல, இப்ப வேற யாரு வந்தா அந்த 18% வரும்? அது ஓப்பனா சொல்லுங்க, டைரக்டா சொல்லுங்க.
அதுதான் நாங்க சொல்றோம். நாங்க எங்களுக்கு ADMK இல்லாத, எடப்பாடி
பிஎம்கே சொல்றேன், பிஎம்கே, ஓபிஎஸ், டிடிவி எல்லாம்.
இல்லாம, சரிங்களா?
அது மட்டும் இல்ல.
மெயினா அதை சொல்லுங்க வாசு.
இல்ல கேனா பூனா கார்த்திக்காக நீங்க என்னை இறக்கி விடுறீங்க
எடப்பாடி இல்லாத.
ஓ இரியா, ஒரு நிமிஷம், நான் கேட்டு ஒண்ணு
பாத்தீங்களா, எனக்கு மனசு வேதனையா இருக்குங்க.
ஐயோ சாரி சாரி.
பேசிக்கிறேன், வெயிட் பண்ணுங்க.
கமலி,
இல்ல இப்ப இருக்கிற என்டிஏ, கார்த்தி இப்ப இருக்கிற என்டிஏ ஓட்டு போட்டாலும் 18% வரும்.
சரி, அபியூசர் வந்துட்டான், அபியூசர் வந்துட்டான்.
சரியா? 2024ல என்டிஏ ஒரு கூட்டணி இருந்துச்சு. புதுசா வந்து ஒரு கட்சி வந்துச்சு. அவரை வந்து சிஎம் கேண்டிடேட் ஆகணும், அவரை வந்து சிஎம் ஆக்கணும்னு சொல்றாங்க. இது எந்த விதத்துல நாங்க என்டிஏ கூட்டணி பிஜேபியோடது. புதுசா ஒரு கட்சி வந்துச்சுன்னா அந்த கட்சியை வந்து சிஎம் ஆக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி?
சரிங்க, அப்ப ஏங்க அந்த என்டிஏ கூட்டணி என்டிஏ தலைவர் யாருங்க?
அதான் தலைவரே, என்டிஏ கூட்டணி தான் என்டிஏ இப்ப.
அமித்ஷாவா?
ஆமா ஆமா.
அமித்ஷா தானே அந்த தலைவர். அவர் ஏங்க அப்படி சொன்னாரு?
இல்ல ரொம்ப உருளாதீங்க. அப்ப எடப்பாடி தானே இங்க தலைவர். எடப்பாடி அப்ப கூட்டணிக்காக ஆல்ரெடி எடப்பாடி தான் இங்க வந்து தலைவர்னு சொல்லிருக்குல்ல.
புதுசா வந்தவங்களுக்கு சிஎம் போஸ்ட் கொடுக்கணும்னு நீங்க எப்படி எதிர்பார்க்கலாம்? அப்ப நாங்க போட மாட்டோம்.
நாங்க தலைவரா இருக்கும்போது நாங்க ஏங்க உங்களுக்கு
நாங்க 2024ல என்ன,
ஏங்க
கொடுக்கணும்?
2024ல என்ன தலைமை இருந்துச்சோ நாங்க அதுக்கு தான் ஓட்டு போடுவோன்றோம். இது உங்களுக்கு பிடிக்கல, என்ன பண்ண?
ஆமாங்க. அப்ப வந்துட்டு நீங்க யாருக்கு போட மாட்டீங்கன்னு சொல்லுங்க. இப்ப இந்த 2026ல
நான் என்டிஏக்கு ஓட்டு போடுவோம்.
எடப்பாடிக்குங்க அதை தானேங்க நாங்க படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருக்கோம்.
ஆனா இப்ப இருக்கிற நீங்க சொல்ற தலைவருக்கு தான் ஓட்டு போட பிடிக்கல எங்களுக்கு.
கார்த்தி
எடப்பாடிக்கு போட மாட்டோம்ன்றோம்.
ஏங்க அப்ப வந்துட்டு ரெண்டு ரெண்டு அதாவது இப்ப
என்ன தலைவர் தலைவர் எடப்பாடிக்கு போட மாட்டோம்.
ஒரு நிமிஷங்க.
இல்ல இல்ல இப்ப இந்த சொன்னவர் யாருங்க?
தென்னாலி.
கேன கார்த்திங்கிற மாதிரி நான் பேச மாட்டேங்க. கார்த்தி ஒரே நிமிஷம் நீங்க கேட்டுக்கோங்க.
சரி சரிங்க, எப்படி வேணாலும் நீங்க பேசிங்க, அதை பத்தி ஒன்றும் எனக்கு பிரச்சனையே இல்லை.
நான்
அதாவது நீங்க எப்படி வேணாலும் பேசிக்கலாம். நான் வந்து சொன்னவர் யாருன்னு எனக்கு தெரியல, அதனால கேட்டேன்.
உங்களை
நீங்க வந்துட்டு எப்படி கெட்டவர் பேசினாலும் பேசிக்கலாம்.
கார்த்தி
அபியூஸ் தானே, சிம்பிள்
இல்லங்க.
இல்ல நீங்க ஏன் பேசுறதே பேசிட்டு இருக்கீங்க கார்த்தி?
அபியூஸ் தானே.
எனக்கு புரியல.
ஏங்க அப்ப என்னங்க அபியூஸ் பண்ணாம பேசுனா பேசணும்.
எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு தடவை ஏன் ஏங்க சார் கொஞ்ச நேரம் இருங்க. ரெண்டு ரெண்டு தடவை சொல்லிட்டு இருக்கீங்க. இங்க எல்லாரும் ஒரு தடவை தானே பேசுறோம். நீங்க என்ன பேசுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க ரெண்டு ரெண்டு தடவை பேசிட்டு இருக்கீங்க. நைட்டு 12 மணிக்கு உட்காந்து எல்லாரும் பேசிட்டு இருக்காங்கங்க. கொஞ்சம் பிரிஸ்கா பேசுங்க, இல்லைன்னா அமைதியா இருங்க.
அது மாபெரும் கூட்டணிக்காக அப்படி பேசினாதான் வருவாங்க.
இங்க கேக்குறவங்க எல்லாம் என்ன அந்த அளவுக்கு ஐக்கியூ இல்லாதவங்களா?
அதனால
ஏங்க கமலி, உங்ககிட்ட நான் கரெக்டா தான் பேசுறேன். இருக்கிறவங்க வந்து அபியூஸ் பண்ணா நான் அபியூஸ் நான் வந்துட்டு இதை டிஃபெண்ட் பண்ணி தான் ஆகணும்.
நீங்க யாருமே உங்களை அபியூஸ் பண்ணீங்க. யாருங்க இப்ப அபியூஸ் பண்ணா? நல்லா இப்ப போயிட்டு கேளுங்க.
ஐயோ, கமலிக்கு வந்து சில நேரத்துல வந்து மைக் கட்டாய ஸ்பீக்கர் கட்டாயிரும் போல. அவன்
இந்த நக்கலெல்லாம் இங்க தேவையில்ல சரியா?
அபியூஸ் பண்றதெல்லாம் கேட்கறது போல.
உங்களை இப்ப யாருமே அபியூஸ் பண்ணல.
யோ கார்த்தி, உன்னை அபியூஸ் பண்ணா திருப்பி பேசிட்டு போயா.
2G உயிரோட இருக்கியாயா?
அதை விட்டுட்டு எதுக்குயா விக்டிம் கார்டு மாதிரி அழுதுகிட்டே இருக்க?
தென்னாலி வந்து நான் தான் பேசுறேன்னு சொன்னாரு. நான் அபியூஸ் பண்ண அபியூஸ் பண்ண நீங்களா அழுதுட்டு இருக்கீங்க. உங்களை யாரும் அபியூஸ் பண்ணல.
ஐயோ! அவர் ஏதாவது இதுல இருக்காருங்க. போங்க நீங்க டைம் பாஸ் பேஸ் போட்டுருவாங்க. கேபி கார்த்தி அங்க போய் பேசுங்க.
யோ ஆமாயா கார்த்தி, போ. டக்குன்னு கட்டிங்க போட்டு அங்க போ.
சரிங்க டூஜி, சரிங்க டூஜி, சந்தோஷம்.
அங்க போய் பேசுங்க.
2G ஒரு வழியா கிளம்பிட்டே
தென்னாலி பேசிட்டு
சரிங்க
தூக்கத்துல இருந்து.
இருக்காரு. அபியூஸ் பண்ண அபியூஸ் பண்ண.
சரிங்க அபியூசர்ஸ், சரிங்க அபியூசர்ஸ், ஆல் அபியூசர்ஸ்.
ஏங்க அவர் ஏதாவது பேசுவாருன்னு பார்த்தா அவர் எதுவுமே பேச மாட்டேங்கிறார். நான் என்ன பண்றது?
ப்ரோ ஒரு கஞ்சா குடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் ப்ரோ. It's okay.
Pandi சும்மா இருயா, நீ வேற.
டேய் நீ ஏன்டா நீ நீதான்
கம்முனு இரு பாண்டி.
அடடடடடடா, தெளிவான மனுஷனுங்களா, சந்தோஷம்டா, தெளிவான மனுஷனுங்களா.
நீ தான்டா இதுக்கு காரணம்.
தெளிவா இருக்கிறனால தான் எடப்பாடி பழனிசாமி தூக்கி போட்டு மிதிக்கிறான்.
கஞ்சா சரக்கு
உன்னைய மாதிரியா கஞ்சா போதையில இருக்கான் அவனை சப்போர்ட் பண்றதுக்கு. ஏன் நீ வேற.
ஏய் அமைதியா விடுங்க கார்த்தி.
அடிங்க அடிங்க, என்னென்ன என்னென்ன அடிக்கணுமோ அடிங்க.
ஆமா, எடப்பாடி பழனிசாமி அடிப்போம். அது தெரிஞ்சுதே நீ இவ்வளவு நேரம் உட்காந்து ஓலா கதையா விட்டுட்டு இருக்க. அடிக்கிறோன்னு தெரிஞ்சே வந்து அடி வாங்குற பாத்தியா? உன்னைய மாதிரி நல்ல மனசு யாருக்கே வரும்?
ஐயோ, நான் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எப்ப சப்போர்ட் பண்ணேன்?
பாண்டி ஒரு
சிம்பிளா வந்துட்டு ஒரே ஒரு விஷயம் தான், என்டிஏ கூட்டணிக்காக நான் பேசினேன்.
நீங்க சப்போர்ட்லாம் பண்ணல கார்த்தி. நான் ஒத்து கார்த்தி, நீங்க சப்போர்ட்லாம் நீங்க எடப்பாடிக்கு நீங்க நான் பதில் சொல்றேன் கார்த்தி.
அது வந்து உங்களுக்கு பிடிக்கலைன்னா டைரக்டா சொல்லிக்கலாம் என்கிட்ட, என்டிஏ கூட்டணி பிடிக்கல அப்படின்ற மாதிரி.
நான் பதில் சொல்றேன் கார்த்தி. நீங்க கார்த்தி கேக்குதா?
நீங்க வந்துட்டு ஏதோ பேசிட்டு இருக்கீங்க.
நீங்க நான் பதில் சொல்றேன். நீங்க எடப்பாடிக்கு சப்போர்ட்டே பண்ணல, சரியா?
சொல்லுங்க.
சசிகலாவுக்கு சரியா?
பண்ணலங்க,
கூவத்தூர்ல சசிகலா காலில் விழுந்துதான் எடப்பாடி வந்து முதலமைச்சர் ஆனாரா? எனக்கு அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சா பதில் சொல்லுங்க. நான் சப்போர்ட் பண்ணல.
வீடியோ வேணுமா உங்களுக்கு?
எனக்கும் தெரியாதுங்க.
நீங்களும் வந்து கார்த்தி, நீங்களும் வந்து எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்ணல. எனக்கு பதில் சொல்லுங்க,
பண்ணல, நான் பண்ணல.
சரியா? எடப்பாடி
பாண்டி கூவத்தூர்ல குடுத்துதான் சிஎம் ஆனாரான்னு இங்க ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணி.
ஐயோ, நான் இல்லையா, நான் வீடியோ பார்த்து தான் கேட்கிறேன். காலில் விழுந்தாரு, காலில் விழுந்துலாம் கேட்டாரு.
சிட்டி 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 ரோபோ மாதிரி அதை வந்து ஹைபாத்தட்டிக்கல் கொஸ்டின் அவர் சொல்லிடுவாரு. அதனால நீங்க ரொம்ப தம் கட்ட வேணாம்.
கார்த்தி சொல்லுங்க கார்த்தி. சசிகலா காலில் விழுந்துதான் சிஎம் ஆனாரா? எனக்கு தெரியல. வீடியோ பார்த்தேன்.
எனக்கு தெரியலங்க. எனக்கு மட்டும் எப்படிங்க தெரியும்?
அப்புறம் அப்புறம்
நான் என்ன சிஎம் பதவியில நாங்க பதவி பிரமாணம் பார்த்தாங்க என்ன?
அந்த சமயத்துல வந்து அவர் வந்துட்டு கோமால இருந்திருக்காரு. நீங்க வந்து அதனால தென்னாலி நீங்க வந்து தப்பான ஆள்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க.
நாங்க பதவி பிரமாணம் செய்வாக்குவாங்க என்ன?
கரெக்ட் தானே? கேனா போனா கார்த்திக், சாரி கேபி கார்த்திக்.
சரிடா டேய், நான் அபியூஸ் பண்ணி பேசக்கூடாதுன்னு பாக்குறேன்.
ப்ரோ கேபினா கே பூ, கேனா பூனா அப்படின்னா கே பூ அப்படித்தானே அர்த்தம்.
ஏய் விட்றா நீ.
தமிழ் அர்த்தம் ப்ரோ. நான் தமிழன் ப்ரோ.
உனக்கு இங்கிலீஷே தெரியாத நாயி.
நீங்க என்ன தெலுங்கு கம்யூனிட்டியா நீங்க?
டேய், இங்கிலீஷ் தெரியாத சில்ற நாயி, இங்கிலீஷ் தெரியாத சில்ற நாயி.
சில்லறையை பொறுக்கிட்டு தானே ப்ரோ எடப்பாடி பழனிசாமி தவழ்ந்து தவழ்ந்து சில்லறையை பொறுக்கிட்டு தானே போனா.
டாக்டர் பாண்டியன் இங்கிலீஷ் இதை சரியா?
அதை கூட நீங்க பாக்கலன்னு சொன்னா என்ன பண்றது?
தூஜி, நான் சிம்பிளா சொல்றேன்.
சோ சேட்.
ஐயோ விடுங்கய்யா, ஏன்யா டார்ச்சர் பண்ற?
கேவுக்கும் பிக்கும் வித்தியாசம், பிக்கும் பிக்கும் வித்தியாசம்
யோ
அப்ப
தெரியாதவன்ட்ட எல்லாம் பேசுறதுக்கு
போதுமா ராஜி,
பாவா கேனா பானாவா?
என்கிட்ட தேவையில்லை.
அப்ப கேனா பானாவா?
சரிடா சரிடா
ராஜி
அப்ப கூனா
சரிடா.
ராஜி விடியா.
பானாவா கேனா பானாவா?
கதறுடா, பேச முடியலன்னா
யோ விடியா. யோ
பேச
கதறுடா, நீ கதறுடா.
விடியா.
முடியலன்னா வாயில பழமா ப்ரோ வச்சிருக்கீங்க, எடுத்து போட்டு பேசுங்க ப்ரோ.
என்னடா என்னடா பிக்கும்
என்ன ப்ரோ?
யோ
பிக்கும் வித்தியாசம் தெரியாதவன்கிட்ட எல்லாம் பேசணும்னு என்ன தலையெழுத்தாடா?
அப்ப பூ இல்ல பா, கரெக்ட் தானே? கா பூ. அப்ப.
என்ன தலையெழுத்தா?
யோ போது விடியா. விடியா, அவரு ஏதோ பேசிட்டு போறாரு. அவரு என்ன.